Welcome to Sadiqxplore. இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா, சிம்பிளாக தாளித்து விட்ட ஒரு Chicken Peratal தான் பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இதில் எந்த இன்க்ரீடியன்ஸும் பெருசாக ஒன்றுமே இல்லை. ஒரு 2-3 இன்க்ரீடியன்ஸில் வேலை முடிஞ்சிடும். வாங்க செய்யலாம். கொஞ்சமாக ஒரே ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சீரகம் போட்டுக்கிறேன். அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அது கூட அப்படியே ஆயில் போட்டுக்கலாம். ஒரு 4 காஞ்ச மிளகா கிள்ளி உடச்சி போட்டுக்கலாம். அது ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ அப்படியே கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு 50-60 ml லெவலுக்கு தான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வந்து சிக்கன் கழுவி மஞ்சள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். எந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் கிடையாது. இந்த சிக்கனை இப்போ அப்படியே பேனில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிக்கலாம் லைட்டாக. ரொம்ப சிம்பிளான ரெசிபி. இப்போ நான் போட்ட பொருள் அவ்வளோதான். இது கூட மிளகு சீரக பொடி மட்டும் போட போகிறேன், அவ்வளோதான். கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன் லைட்டாக. இது கூட ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா சும்மா அப்படியே ஸ்லைஸாக வெட்டி போடுறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு தேவைன்னா இது போட்டுக்கோங்க, இது ஆப்ஷனல் தான். சும்மா ஒரு கைப்பிடி கொத்தமல்லி மட்டும் இது கூட வெட்டி போடுறேன். கொஞ்சமாக பெப்பர் போட்டுக்கலாம். ஃப்ளேவருக்காக தான் பெப்பர், காரத்துக்காக இல்லை.
அவ்வளோதான், நம்மளுடைய தாளிச்சு விட்ட சிம்பிள் சிக்கன் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. வெறும் சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்லாம், செம்மையாக இருக்கும். இதில் ஒரு மசாலா பெருசாக ஒன்றுமே இல்லை. ரொம்ப வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரே ஒரு ரெசிபி. இதை விட ஈஸியான சிக்கன் ரெசிபி இருக்கவே முடியாது. நீங்களும் வீட்டில் இந்த சிம்பிளான ரெசிபியை செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு.